Chennai Perambur Mangalapuram ஓட்டேரி துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணி கோரியும் ஒப்பந்த பணியாளர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை ஓட்டேரி மங்களபுரம் பகுதியில் மண்டலம் 6 பகுதியில் அமைந்துள்ள துப்புரவு லாரிகள் நிறுத்தத்தின் முன்பு மண்டலம் 6க்கு உட்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரியும் ஒப்பந்த பணியாளர்களை பணியமர்த்தக்கூடாது என்று கூறியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணியாளர்கள் சுமார் 15 ஆண்டு காலங்களாக துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருவதாகவும் இந்திய ஆட்சி காலத்திலேயே இவர்களுக்கு பணி நிரந்தரம் அளிக்கப்படும் என கூறப்பட்டதாகவும் பின்பு இதுவரை பணி நிரந்தரம் அளிக்கப்படாத நிலையில் திமுக ஆட்சி அமைத்த போது பணி நிரந்தரத்திற்கான ஆணை பிறப்பிக்கப்படும் என வாக்களித்ததாகவும், ஆனால் தற்சமயம் துப்புரவு தொழிலாளர்கள் முதல் லாரி ஓட்டுநர்கள் வரை தனியார் மையம் ஆக்குவதற்கான பணிகளில் அரசு ஈடுபட்டு வருவதாகவும், 15 ஆண்டு காலம் துப்புரவு பணியில் ஈடுபட்ட மக்கள் பணி நிரந்தரமின்றி ஏற்படுவதாகவும் கூறி பலமுறை இதற்கு முன்பும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று மண்டலம் மார்க் உட்பட்ட குப்பை லாரிகள் நிறுத்தப்படுகின்றன. லாரிகள் கிடங்கில் முன்பு 500க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள், பெண்கள், ஆண்கள் உட்பட அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களிடம் அதிகாரிகள் இதுவரை பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் அவர்கள் ஆர்ப்பாட்டம் இடத்தை பேரிகார்ட் மூலம் மூடிவிட்டு ஆர்ப்பாட்டத்தை அலட்சியம் செய்து வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை ஆர்ப்பாட்டம் தொடரும் என்றும் துப்புரவு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டும் வருகின்றனர்.
நாங்கள் வந்து உழைப்பாளர் உரிமை இயக்கத்துலேருந்து சென்னை மாநகராட்சியிலேருந்து வேலை செய்கிறோம். இதில் வந்து எங்களை வந்து பணி நிரந்தரம் படுத்த சொல்லி நாங்கள் வந்து இப்போ போராட்டம் வந்து ரெண்டாவது வந்து எங்கள் பணி வந்து கேஸில் இருக்குது. கேஸ் இருக்கும்போது இங்கே ராம்கி வந்து வந்து நீர்மட்டத்தில் வந்து ராம்கியோ நீர்மட்டத்தில் வந்து தனியார் மயம் இந்த அரசாங்கம் பண்ணுது. முதலமைச்சர் கடிதப்படி எங்களுக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா பணி நிரந்தரப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து சொன்ன வார்த்தை ஒன்று, இப்போ செய்கிற வார்த்தை ஒன்று. இவர் முதல்வராக ஆகிட்ட பிறகு தனியார் மயம் வந்து தார வார்த்தை வந்து மும்முரமாக வந்து முயற்சி பண்ணுறாங்க. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இங்கே வந்து நாங்கள் ஏன் உட்காந்துருக்கோம்னா, தனியார் வந்து டம்மிங்கில் வந்து டம்மிங் வந்து தனியார் மயம் படுத்திருக்காங்க. அது எதிர்த்து தான் நாங்கள் வந்து முற்றுகை போராட்டம் வந்து லாரி ஸ்டேஷனில் பண்ணின்னு இருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணாம், நாங்கள் பணி நிரந்தரத்துக்காக வந்து இது பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறோம். இதுக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணாதான், மீடியாக்காரங்க எல்லாம் வந்து ஒத்துழைப்பு பண்ணாதான் முடியும். ஓட்டு கேட்கும் போது அம்மா தாயே நீங்கள் பையன் நாங்கள் வந்து பர்மனன்ட் பண்ணுறான்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டு போட்ட பிறகு முதலமைச்சர் ஆன பிறகு எங்கள் கதையை வந்து மறந்துடுறாங்க. இதில் வந்து 5000 தொழிலாளிங்க இருக்காங்க. Zone 7, zone 5, zone 6 இதுல வந்து என்ன ஒண்ணுன்னா, இவங்க எல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கிட்டு பணி நிரந்தரம் படுத்துறேன்னு சொன்னாங்க. ஆனா பணி நிரந்தரம் படுத்தல. இது வந்து எல்டிசி பாரதி அண்ணன் மூலியமா தான் நாங்க வந்து இந்த போராட்டம் வந்து கையில எடுத்திருக்கோம். நான் அவங்க வந்து முதலமைச்சரும் சரி, துணை முதல்வரும் சரி, நேரம் வந்து பேசுறது வந்து நாங்க வந்து கலைய மாட்டோம். இப்போ நாங்க வந்து உருக்கத்தோட என்ன சொல்றோம்னா, இந்த நியூஸை வந்து எல்லாரும் வந்து எல்லா இடத்துலயும் வந்து கொண்டு போங்க. ஏன்னா முதலமைச்சர் இருக்கும்
அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா?
அதிகாரிங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க என்னன்னா இது மாதிரி பாலிசி கொள்கை முடிவுன்றாங்க. நாங்க அதிகாரி கீழே தான் வேலை செய்யறோம், முதலமைச்சர் கீழே வேலை செய்யல. முதலமைச்சர் என்னன்னா வந்தவொடனே பர்மனெண்ட் பண்றாரு. 4 வருஷமா பண்ணின்னு தான் இருக்கிறாரு, இன்னும் பர்மனெண்ட் இன்னும் பண்ண எது இது பார்க்கல. நீங்க வந்து என்ன பண்றோன்னா, அதிகாரிங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது வந்து நீங்க போங்க, அந்த சம்பளம் தானே உங்களுக்கு தர போறாங்கன்னா. நாங்க வந்து 15 வருஷமா வேலை செய்யறோம். இதுக்கு வந்து நாங்க வந்து 15 வருஷமா வேலை செய்யும்போது அப்ப தனியார நாங்க செய்ய மாட்டோமா? நாங்க வந்து நிரந்தர பணி தான் கேட்கிறோம். இது வரைக்கும் நிரந்தர பணி தான் நாங்க வந்து கேட்டுன்னு இருக்கிறோம். ஜோன் 7, ஜோன் 5, ஜோன் 6 இதுல வந்து நீங்க வந்து மும்முரமா வந்து எல்லாருக்கும் வந்து மீடியா வந்து இது வந்து கவர் பண்ணுங்க. அவர் அந்த ஆட்சியை வந்து இது பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.